டேய் எப்போ வாடாங்க. என்னடா ரெண்டு பேருமே போயிட்டானுங்க, மெயின் பிளேயருங்களே போயிட்டானுங்க.
Toss win by Mathi choice court. கலி.
நடுவர்கள் வர இல்லை பாருண்ணா. சிவனவேணா ஆனது ஆகி போச்சு, கொஞ்சம் வேணாம் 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 வேணாம்.
எங்கள் அண்ணன் முல்லை.
நோ சிவனவேணா வேணாம். இருடா எப்பா முடிஞ்சிச்சுடா. வேணாம் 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 வேணாம்.
குடிநீர் அன்பளிப்பு ஒரே இடம் ரகுமான்.
எஸ்ஆர்என்
அவர் வந்து ரகுமான் விருப்பப்படலப்பா, ரகுன்னு கூப்பிட சொல்றாருப்பா. ரகு ரகு ராம்
சிறந்த ஒரு வெள்ளூர் மாவட்டத்தோட சிறந்த பிளேயர் அவரு. கலை
நம்பர் பதினொன்று மேலாளர் ஆர் நத்தம் சாது சக்தி நகர். பழைய சைக்கிள் புதிய சைக்கிள் எந்த சைக்கிளான களியே எனக்கு.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி S R N blue star.
இளைஞர்களின் வழிகாட்டி Raghu.
Third raid Mathi, third raid வாழ் do or die.
இளைஞர்களின் வழிகாட்டி கலை R Kalaiyarasan.
Third raid S R N third raid. Raid out, one point for Mathi. Third raid Mathi.
Third raid do or die.
One point for Mathi brothers. Time out for Mathi.
S R N மூன்று.
Chembarayanallur மூன்று.
களி நடுவில் நில்றா.
லைன் அம்பேர் போய் நடுவில் நில்றா, இங்க மூலைல வந்து நின்னு என்ன பண்ணுகிற? எவன் தான் லைன் அம்பேர் நீங்க? வா, ரெண்டு லைன் அம்பேர் கை தூக்குங்க. வா, கலர் மிலிட்ரிக்கார டேய் தூங்கிட்டு இருக்கிறானா அவன்? Right out, right out.
புலி தூங்கி எழுந்து வந்துருக்கிறாப்பா நல்லா. நைட்டு போனவர் இப்பதான் வராரு.
நான் ஸ்கோர் சொல்லலாம். அண்ணா, அது ஆஃப் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் திருப்பி நீ ஆன் பண்ண முடியாதுண்ணா.
Super tackle two point. S R N அஞ்சு மதி நான்கு. எஸ்ஆர்என் ஐந்து மதி நான்கு. Favour of SRN. ஏம்பா பல்லு வெளியே போய் விளக்குப்பா, பல்லு விளக்குற இடமா இது? நைட்டு போய் வந்துக்கிறாரு நேத்து.
இருக்கிற மாடியில் துண்டு வந்து இப்படி வீட்டில் போயிட்டு
எஸ்ஆர்என் ஆறு மதி நான்கு. மொட்டை கண்ண முல்லை எங்கப்பா போற?
Official time out.
Official time.
ஒரு நிமிஷம் இரு, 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 லைனா இப்படி வந்தா தான் கிராஸ். கிராஸ் பண்ணாதான்.
இப்போ நான் என்ன பண்றேன்?
Touch is allowed.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது.
Touch is allowed, cross is not allowed.
இருக்கணும். நான்கு. One point Mathi brothers. Time. மீண்டும் தேர்ட் ரைட் do or die. மீண்டும் முல்லை.
புள்ளி கொடுப்பாரா புள்ளி எடுப்பாரா?
எஸ்ஆர்என் ஆறு மதி ஐந்து. Three plus two five point Mathi brothers. Super raid பா. மதி பத்து.
உன்னா பாசனா உடனே உன்னா இறக்குறான் உள்ள.
Two point S R N. S R N எட்டு மதி பத்து. இடைவேளை. Court change. அடுத்த ஆட வேண்டிய அணி ராஜன் ஜெய் அனுமன்.
ஒன்லி ஒன் கேப்டன் பா, கரெக்டாக கொடுப்பாரு பேரு.
Each one point. Each one bonus. Bonus. Raid out. Only one point raider safe.
டேய் கப்பு. எஸ்ஆர்என் பத்து, மதி பதினொன்னு. அடுத்து ஆட வேண்டிய நீ ராஜன் ஜெய் அனுமன். இரண்டாவது அரை இறுதி. One point SRN.
ஏய் ஒன்னு விடு எடுத்துக்கலாம்.
பன்னெண்டுக்கு பன்னெண்டு சம வெற்றி புள்ளி.
அழகா உள்ள கூட போய் எடுத்துக்கலாம்.
எஸ்ஆர்என் பன்னிரெண்டு, மதி பன்னிரெண்டு.
மேலாடு சென்ட்ரல் திரும்புறான் பாரு.
எஸ்ஆர்என் பன்னிரெண்டு, மதி பன்னிரெண்டு. ஒன் பாயிண்ட் மதி. பதிமூன்று ஃபேவர் ஆஃப் மதி. டோமர் கை கட்டாதே, லைன் பாரு. பதிமூன்றுக்கு பதிமூன்று சம வெற்றி புள்ளிப்பா. Time out Mathi brothers. One point S R N. பதினான்குக்கு பதினான்கு சம வெற்றி புள்ளி.
ஃபாலோ ரெடினா இதான் ரீபன் மட்டும் ஆடி ஃபாலோ வந்தா.
Super tackle two point. Super tackle பா. வெளியே இருக்கிறவங்க கொஞ்சம் தயவு செய்து கம்முன்னு இருங்கப்பா. டெக்னிக் பாயிண்ட் கொடுத்தா கேட்காதீங்கப்பா. Third raid do or die. புள்ளி எடுப்பாரா புள்ளி கொடுப்பாரா பொறுத்து இருந்து பார்ப்போம். ராகுல் தூரப்போ. Raider out.
Umpire சொன்னா ஒருத்தர் மட்டும் பேசுங்க, ஆர்குமெண்ட் பண்ணாதீங்க.
Third raid do or die. தயவு செய்து வெளியே இருக்கிறவங்க கொஞ்சம் கம்முன்னு இருங்கப்பா. கடைசி நான்கே மணி துளிகள். இங்க இருக்கிறவங்க கொஞ்சம் வாரம் பாப்பா, நேத்தாப்பா ஓணும் உங்களுக்கு. அடே சூர்யா. பதினாறு எஸ்ஆர்என் பதினேழு மதி. பதினேழு மதி பதினேழு எஸ்ஆர்என் சம வெற்றி புள்ளிப்பா. One plus two three point S R N. One point S R N. Third raid do or die. கடைசி ஒரே மணி துளிகள். இருபத்தி ஒன்னு எஸ்ஆர்என் பதினேழு. Raider out Mathi brothers.
எஸ்ஆர்என் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. ராஜன் ஜெயனுமன் உள்ள வாங்கப்பா. ராஜன் ஜெயனுமன் உள்ள வாங்கப்பா.